கடைசியாக நம்ம அண்ணாமலையார் கோவிலில் யானை ஒரு ஒரு திருவிழாக்கும் யானை வந்து முன்னாடி உற்சவம் வந்து எவ்வளோ நாள் ஆகுது யாருக்காவது தெரியுமா? யாராவது நம்ம அண்ணாமலையார் கோவிலில் என்னடா இத்தனை ஆண்டு காலமாக, அதாவது அன்னைக்கு இருந்த 1000 ஆண்டு காலமாக கோவில் இருக்குன்னு சொல்கிறாங்க, 1000 ஆண்டுகளுக்கு மேலே கோவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ வருட காலமாக நம்ம அண்ணாமலையார் கோவிலில் ஒரு ஒரு திருவிழாவிலையும் முன்னாடி வர விநாயகர் மாதிரி ஒரு ஒரு யானையும் உற்சவம் வரும். அந்த மாதிரி ஒரு திருவிழாவை நம்ம திருவண்ணாமலையில் பார்த்துட்டு கிட்டத்தட்ட 2018ஆம் ஆண்டு இறந்து போனது ருக்கு யானை. அதுக்கப்புறம் இருந்து நம்ம திருவண்ணாமலையில் திருவிழாக்களிலும் உற்சவங்களிலும் தேர் வீதி உலாக்களிலும் சாமி வீதி உலாக்களிலும் ஏதாவது ஒரு இடத்துலையாவது யானையை மிஸ் பண்ணுறோமேன்னு நம்ம ஊர் மக்கள் நினச்சிருக்கீங்களா? நம்ம ஊரில் 90% மக்கள் அண்ணாமலையாரால தான், அண்ணாமலையார் பேரை வச்சு தான் இங்கே எல்லாருக்குமே பொழப்பு நடக்குது. Hotels, rooms, lodges, travels, real estate, கற்பூரம் விற்கிறவங்கலேருந்து காய்கறி விற்கிறவங்க வரைக்கும் நிறைய எல்லா மக்களுக்குமே அண்ணாமலையார் அண்ணாமலையார் திருவண்ணாமலை திருவண்ணாமலை அப்படின்று திருவண்ணாமலையை நோக்கி இங்கே மக்கள் வராங்க, அண்ணாமலையாரை பார்க்க வராங்க. ஸோ அப்படி இருக்கிற விஷயத்தால தான் நம்ம ஊர் மக்களுக்கு 90% அண்ணாமலையார் பேரால தான் இங்கே நிறைய விஷயங்கள், நிறைய பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. 10% எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் அப்படி நம்ம அண்ணாமலையாரை சார்ந்து நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்களே, தொழில் பண்ணுறோமே, ஒரே ஒருத்தருக்காவது நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் யானை இல்லாமல் இருக்கே, இதை யாருன்னா கேட்போமா? யானை இல்லாமல் இருக்கே, இதை பற்றி நம்ம யாருன்னா கேட்டிருக்கோமா? இப்போ ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் இது எல்லாமே வந்து அண்ணாமலையார் கோயிலை சுற்றி சுற்றி வீடியோ வருது, அது வருது, இது வருது, ஓகே. ஆனால் காலம் காலமாக நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியமான அனைத்து கோவில்களிலும் ஒரு ஒரு திருவிழாக்களின் போது எல்லா கோவில்லையும் யானை இருக்கிறது எவ்வளோ பெரிய சிறப்பு இல்லையா? அப்படித்தானே நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்லையும் யானை இருந்தது வந்து ஒரு சிறப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு யானை இல்லாமலே இவ்வளோ நாட்கள் திருவிழா நடந்துட்டு இருக்கு. ஒரே ஒரு உள்ளூர்காரங்களாவது இந்த யானை அண்ணாமலையார் கோயிலுக்கு வேணும் அப்படின்னு யாராவது குரல் கொடுத்துருக்கோமா? சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இப்ப நான் நித்யானந்தாவை கேட்டேன், யானை வாங்கி கொடுங்க கோவிலுக்கு அப்படின்னு. அது நித்யானந்தாவை மட்டும் கேட்குற கேள்வி இல்லை. பொதுவா இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கும் அறநிலைத்துறைக்கும் சேர்த்து தான் இந்த கேள்வியை கேட்குறேன். கடந்த 2018ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி இருக்கும் போதும் யானை நம்ம அண்ணாமலையார் கோவிலுக்கு வரல. அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும்போதும் யானை வரல. இதை நான் ஒரு அரசியல் சார்ந்து பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் திருவண்ணாமலையில காலம் காலமா இப்போ நம்ம திருவிழாக்களை எப்படி பார்த்துருப்போம், அப்படி பார்த்திருந்த திருவிழா இப்போ வந்து எல்லா மக்கள் வராங்க, கூட்டமா வருது, போது வருது, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு, இப்படிலாம் ஓகே. ஆனா இந்த பாரம்பரியமான கோவில், ஒரு ஒரு கோவில் இருக்க லக்ஷ்மி கடாட்சமான ஒரு ஒரு கோவில்லையும் யானை விநாயகருடைய அம்சம், அப்படி இருக்கிற ஒரு விஷயம் நம்ம கோவில்ல மிஸ் ஆகுதேன்னு யாருக்காவது நம்ம சொந்த ஊர்ல பிறந்து வளர்ந்த மக்கள், அண்ணாமலையாரை நாடி வர மக்கள், அண்ணாமலையார் மேல அன்பு வச்சிருக்கிற மக்கள், இந்த கோவில் என்னடா இது ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை இழந்த மாதிரியே தெரியல ஒரு ஒரு திருவிழாக்களிலும், யாருக்காவது இந்த விஷயம் தோணலையா? இந்த யானை இல்லாம ஒரு ஒரு நாளும் திருவிழா நடக்குதே, அதை பத்தி யாராவது யோசிச்சிங்களா? கேட்கணும், நம்ம தான் கேட்கணும். ஏன் அண்ணாமலையார் கோவில்ல யானை இன்னும் வரல? கிட்டத்தட்ட 2018, இப்போ வந்து 7 வருஷம் ஆகுது. அதாவது 2018 3வது மாசம் இறந்தது ருக்கு யானை. திருவுடல் உற்சவத்துக்கு வந்தது கடைசியா. அதுக்கப்புறம் தீப திருவிழா கூட வரல. அப்படின்னா 2017 தீப திருவிழா அப்ப கடைசியா வந்தது ருக்கு யானை. அந்த ருக்கு யானை இறந்ததுக்கு அப்புறம் இது போல யானை இல்லாம திருவிழாக்கள் நடந்துட்டு இருக்கே. நம்ம ஊர் மக்களாகிய நமக்கு தானே மனசாட்சி வேணும் கேட்கறதுக்கு. ஏன் கேட்க மாட்டேன்றோம்? ஏன் கோவில்ல யானை வரல அப்படின்னு கேட்கலாமே, எல்லாரும் கேட்கலாமே. கண்டிப்பா கேட்டுதானே ஆகணும். நம்ம இப்படியே எல்லா விஷயத்துக்கும் கேட்காம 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 போயிட்டு இருந்தா அப்ப யாரு தாங்க கேட்கறது? கண்டிப்பா வேணும் இல்லையா? நிறைய பேர் சொல்றாங்க, என்ன ஒரு காட்டு விலங்கை வந்து கட்டி போட்டு பிச்சை எடுக்க வைக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு இதுவா அப்படின்னு கேட்பாங்க. காலம் காலமாக அன்று அரசர்கள் ஆண்ட போதிலும், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நிறைய பேர் ஆண்டு கொண்டு வந்திருக்கும் போதிலும், இந்த யானை என்பது ஒரு தமிழக கோவில்ல ஒரு அடையாளமாக தான் இருந்தது. இந்த அடையாளம் பல ஆண்டு காலமாக, பல்லாயிரம் ஆண்டு காலமாக ஒவ்வொரு கோவில்களிலும் யானை இருப்பது அந்த கோவிலுக்கே ஒரு சிறப்பு அம்சமாகும். அதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். வேணா கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, கோவில்கள்ல ஏன் யானை தேவைன்னு சொல்லி கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்கள் வரும். ஒரு கோவிலுடைய மிகப்பெரிய செல்வாக்கு யானை. அப்படி அந்த யானை இருக்கிற இடம், அந்த இடத்துல ஞானம், அதிர்ஷ்டம், செல்வாக்கு இது எல்லாமே கோவிலுக்கும் கோவில்ல வந்து சாமி கும்பிடுற பக்தர்களுக்கும் வந்து சேரும். ஸோ அப்படிப்பட்ட நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியம், காலம் காலமாக நம்ம கடைபிடிச்சிட்டு வந்த பாரம்பரியம், இந்த காட்டு விலங்கு அப்படி இப்படின்னு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்றதால இதை பண்ணாம விடுறது நியாயமா சொல்லுங்க? எப்படிப்பட்ட ஒரு கோவில் அண்ணாமலையார் கோவில், எங்கெங்க இருந்து வராங்க இந்த கோவிலுக்கு, எத்தனை லட்சம் மக்கள்கள் தேடி வராங்க. இப்படிப்பட்ட ஒரு அண்ணாமலையார் கோவில்ல ஒரு யானைய வாங்க முடியலையா? இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் ஆகட்டும், இப்ப இருக்கிற அரசாங்கம் ஆகட்டும், உங்க எல்லாருமே கேட்கிறேன். ஏன்னா இது அரசியல் ரீதியாக பேசல. இப்ப அனைத்து கட்சிக்காரர்களும் அண்ணாமலையார் பக்தர்களாக கண்டிப்பா இருப்பீங்க. ஏன் நம்ம ஊர்ல நிறைய பேர் சாதி மதம் இதெல்லாம் பார்க்காம கோவில், அண்ணாமலையார் கோவில் திருவிழானா போய் வந்து நம்ம ஒரு ஒரு இடத்துலையும் நின்று கும்பிட்றவங்க எவ்வளோ பேரை பார்த்துருப்போம். ஸோ அப்படிப்பட்ட நம்ம ஊர் மக்களாகிய நம்ம எல்லாருமே சாதி மதம் அரசியல் பாகுபாடு இல்லாம இந்த கோவிலுக்கு ஏன் இன்னும் யானை வரல, யானை ஏன் வாங்கி கொடுக்க மாட்டீங்க அண்ணாமலையார் கோவில்ல, எங்களுடைய கோவிலுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பே களை எழுந்து போதே ஒரு ஒரு திருவிழாவிலையும் ஏன் வாங்கி கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு யாருமே யாரையும் கேட்க மாட்டேன்றீங்களே. கண்டிப்பா நீங்க எல்லாருமே கேட்கணும். அண்ணாமலையார் கோவில்ல ஏன் 7-8 வருஷம் ஆகுது இன்னமும் யானை கொண்டு வரல, என்ன பிரச்சனை, எதனா காரணம் இருந்தா வெளிப்படையா அறநிலையத்துறையும் கோவில் நிர்வாகமும் அரசாங்கமும் யார் யார் நிர்வாகம் பண்றீங்களோ அவங்க வெளிப்படையா தெரிவிங்க. ஏன் கோவில்ல யானை இன்னமும் கொண்டு வரப்படலைன்னு தெரிவிங்க. அப்பதான் மக்களுக்கு தெரியும். அப்படி யானை கொண்டு வர்றதுக்கு ஏதாவது முயற்சி இருந்தா கண்டிப்பா முயற்சி பண்ணி கொண்டு வாங்க. இன்னும் 6-7 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ஜெயிச்சவங்களும் இப்ப ஜெயிக்கிறவங்களும் இதுக்கு மேல ஜெயிக்க போறவங்களும் அண்ணாமலையார் கோவிலுக்கு நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணலாம், ஓகே. ஆனா ஒரு ஒரு கோவில்லையும் யானைன்றது ஒரு முக்கியம். அந்த கோவிலுக்கு யானை வந்து ஒரு கம்பீரம், ஒரு விநாயகரை வழிபட்டுட்டு போற மாதிரி தான் ஒரு ஒரு கோவிலுக்கு முன்னாடியும் யானைகள் இருக்கும்போது விநாயகர் முகமான அந்த யானையை வழிபட்டு அந்த யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போய் கோவில் உள்ள போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு கலாச்சாரமான இந்த தமிழ் பாரம்பரிய ஆன்மீக கோவில்களில் அண்ணாமலையார் கோவிலில் யானை இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கு. இது நான் உணர்ந்து ஒரு ஒரு வாட்டியும் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு வாட்டி என்னால் சரி பேசினா அதை சார்ந்து பேசுகிறான் இதை சார்ந்து பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்களோன்ட்டு நானும் எவ்வளவோ அமைதியாக போகிறேன். இப்போ கூட ஒரு 5 நாளைக்கு முன்னாடி நித்யானந்தம் அவர்களே யானை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்காக நித்யானந்தம் தான் வாங்கி தரணும்னு கிடையாது, யார் ஒன்னாலும் பண்ணலாம். யார் முயற்சி எடுக்கிறீங்களோ யார் ஒன்னாலும் அண்ணாமலையார் கோவிலுக்கு யானை வாங்கி கொடுக்கலாம். உங்கள் மனசார நீங்கள் அண்ணாமலையாரை கும்பிட்டு வழிபடுறவங்கன்னா அண்ணாமலையார் கோவிலுக்கு அண்ணாமலையாருக்கு எதனா செய்யணும்னு நினைச்சா அண்ணாமலையார் கோவிலுக்கு யானை வாங்கி கொடுங்க. வர தீப திருவிழா இல்லைனாலும் அடுத்த தீப திருவிழாவுக்காவது அண்ணாமலையார் கோவிலில் யானை இருக்கட்டும். ஒரு ஒரு திருவிழாவும் பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ தயவு செய்து அண்ணாமலையாருடைய பக்தர்கள் ஜாதி மதம் இனம் அரசியல் இது எல்லாத்தையும் விட்டுட்டு அண்ணாமலையார் பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா யானை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாரும் குரல் கொடுங்க. அந்த விநாயகருடைய அம்சமான யானைகள் இல்லாத கோயில் கண்டிப்பா கம்பீரமற்று தான் போயிருக்கும்.
நம்ம திருவண்ணாமலையை எடுத்துக்கங்களேன், உற்சவர்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு உற்சவம் வரும். ஒரு ஒரு வாட்டி குதிரையில் உற்சவம் வருவார் நம்ம இறைவன் பெரியாண்டவர் பெரியநாயகி. ஒரு வாட்டி யானை மேலே உற்சவம் வருவார், ஒரு வாட்டி பசு மேலே உற்சவம் வருவார். ஸோ இப்படியெல்லாம் உற்சவம் வராங்க. அதுக்கு முந்தைய காலத்தெல்லாம் வந்து நம்ம பெரிய தேர் வந்து இப்போ நம்ம ஆட்கள் இழுக்கிறோம். முந்தைய காலத்துல பெரிய தேரை இழுக்கிறதுக்கே யானைகள் தான் வந்து சில யானைகள் வந்து உதவி பண்ணுமா. இந்த பக்கம் இந்த பக்கமும் யானைகள், அப்புறம் மக்கள், அப்படிதான் யானைகளையும் கட்டி போட்டு அப்படி மக்களும் இழுப்பாங்களாம். ஸோ அப்படி பெரிய தேர் இழுக்கிறதுக்கு முதல் கொண்டு இப்படி எல்லா திருவிழாக்களிலும் யானை இருக்கா இல்லையா, நம்ம ஊர்ல இருந்திருக்கா இல்லையா? ஒரு ஒரு உற்சவர்களையும் பாருங்க, வெள்ளி யானை உற்சவம் வரும், கஜமுக உற்சவம் வரும், இந்த மாதிரி. அப்ப அந்த நேரத்துல இந்த மாதிரி சிலைகளும் இந்த மாதிரி வெள்ளி யானைகளும் இல்லாத போது அன்றைய அரசர்கள் அண்ணாமலையார் கோவிலுடைய மாட வீதியை எப்படி உற்சவம் நடத்தினார்கள் என்றால், ஒரிஜினல் யானை மேல பெரியாண்டவர் பெரிய நாயகியை வச்சு யானை உற்சவம் நடக்குமா, ஒரிஜினல் குதிரைங்க மேல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை வச்சு உற்சவங்கள் மாட வீதியை சுத்தி நடக்குமா, ஒரிஜினல் பசுக்கள் அதை கட்டி பசுக்கள் மேல உற்சவங்கள் நடக்குமா. இப்படியெல்லாம் ஒரிஜினலா சில விஷயங்களை பண்ணிட்டு அப்புறம் நாளடைவுல நாளடைவுல வந்து இந்த மாதிரி பொம்மை சிலைகள் இந்த மாதிரிலாம் வழி நடத்த ஆரம்பிச்சாங்க. அதுலேயும் ஒரு ஒரு உற்சவத்திலையும் கண்டிப்பா யானை என்பது இல்லாமலே இருக்காது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அண்ணாமலையார் கோவிலுக்கு யானை மிகவும் முக்கியம். யார் யாருக்கெல்லாம் யானை முக்கியம், ஆமா நம்ம கோயிலுக்கு யானை முக்கியம், ஆமா எங்களுக்கு உற்சவத்துல யானை கம்பல்சரி வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, கண்டிப்பா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது யார் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ போய் சேரும். கடைசியாக அந்த ருக்கு யானையை அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவங்க வந்து அண்ணாமலையார் கோயிலுக்கு வழங்கினாங்க. இப்போ அடுத்தது எந்த முதலமைச்சர், எந்த மனிதர், நல்ல மனிதர் அண்ணாமலையார் கோவிலுக்கு யானை வழங்க போறாருன்னு தெரியல, வழங்க போறாங்கன்னு தெரியல. அப்படி வழங்குறவங்களுக்கு கோடான கோடி உங்க எல்லாருக்கும் திருவண்ணாமலை மக்களின் சார்பாக கோடான கோடி கும்பிடு, கோடான கோடி வணக்கங்கள். கண்டிப்பா நல்லது செய்யுங்க. அண்ணாமலையார் கோவிலுக்கு யானை வேணும், கண்டிப்பா யானை வாங்கி கொடுங்க, குரல் கொடுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேலே வரவங்க வரப்போறவங்க எல்லாருமே தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, அண்ணாமலையார் கோவிலுக்கு உற்சவத்துக்கு யானை வேணும். அண்ணாமலையார் கோவிலுக்கு கம்பீரமாக கோவில் முன்னால் வாசலில் விநாயகராக காட்சி அளிக்கிறதுக்கு யானை கண்டிப்பா வேணும், வேணும். கண்டிப்பா ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.